வெடிக்காதா புயல் எதிரிகள் வாழ்வை முடிக்காதா புயல் எதிரிகள் வாழ்வை முடிக்காதா பிரளயம் ஒன்று முளைக்காதா பிர
ரஞ்சன் ஆகியோருடைய உறவினர்களால் சமநேரத்தில் பொதுச்சுடர் ஏற்றப்படும். தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய முப்பொழுது பொதுச்சுடர் ஏற்றலுடன் ஆரம்பமாகிறது. தியாக தீபம் திலீபன் அவர் ஆர்வலாளர்கள், பற்றாளர்கள், தமிழ் தேசிய மக்கள் அனைவருக்குமாக அகவணக்கம் செலுத்துவோம். நன்றி. தொடர்ந்து.
வழிபாடு செய்யும் நேரமுளமாற மலர் தூவ வாருங்கள். இதையேதும் இல் மலர் தூவ வாருங்கள். தமிழ் மக்கள் துயில் நீங்க பூபாளம் இசைத்தான். தமிழ் மக்கள் துயில் நீங்க பூபாளி வேட முகத்திரைகள் கிழித்தான். முகத்திரைகள் கிழித்தான். நினைவுக்கும் நினைவுக்கும் எட்டார உள்ளானோன் இருந்தான். நெஞ்சத்தில் என்னாலும் இடம் ஒன்று கண்டான். நெஞ்சத்தில் என்னாலும் இடம் ஒன்று கண்டான். நெஞ்சத்தில் என்னாலும் இடம் ஒன்று கண்டுவாருங்கள். தமிழ் மரபோடு வழிபாடு செய்யும் நேரம் ஆன்மீக பலம் என்பது என்னென்று சொன்னான். மலையாக வான் நோக்கி நேர்ந்தாலும் தமிழீழ ஒன்றே தான் மாள நேர்ந்தாலும் தமிழீழம் ஒன்றே தன் தாகம் எனச் சொன்ன வேங்கை தீபனை வேங்கை தீபன் தமிழ் மரபோடு வழிபாடு போராந்த நினைவாக தமிழீழ நாடெங்கும் இவ்வேளை நினைவாக தமிழீழ நாடெங்கும் இவ்வேளை மலர்
அமைந்திருக்கின்ற அவரது நினைவு தூவியிலே நினைவேந்தல் நிகழ்வு தொடர்ந்து தமிழீழ விடுதலை வீரகாவியமாகிய நிற்குமாறு.
நேரமுளமாரவில நாடெங்கும் இவ்வேளை மலர் தூவவாறு காலம் இசைத்தான் தார்மீக வெளிவேட முகத்திரைகள் கிழித்தான் தாத்திரைகள் கிழித்தான் நினைவுக்கு மெட்டான் ஒன்று கண்டான் நெஞ்சத்தில் என்னாலும் இடம் ஒன்று கண்டான் ஒன்று கண்டான் மலர் தூவ பாடு.
தியாகங்களும் அர்ப்பணிப்புகளும் என்றும் வீண் போகக்கூடாது என்ற இலட்சிய கனவோடு இங்கே வீட்டிருக்கும் அனைவருக்கும் வரவேற்று.
எமது தமிழ் தலைவர்கள் முதலில் அகிம்சை வழியில் பலவிதமான போராட்டங்களை நடத்தியும் தீர்வுகள் காணப்படாத நிலையில் இளைஞர்கள் ஆயுதம் ஏந்திய சம்பவம் அனைவரும் அறிந்தபடியும். இளைஞர்கள் எங்களுக்காகத்தான் ஆயுதம் ஏந்தியவர்கள். அந்த வகையிலே திலீபன் அவர்கள் உண்ணாவிரத போராட்டம் ஒன்று ஐந்தம்ச கோரிக்கையை வைத்து உண்ணாவிரத போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்ட திலீபன் அவர்களால் அந்த முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்திலும் எல்லா எல்லோரும் அந்நிய படைகளோ அல்லது அந்நிய சக்திகளோ எல்லோரும் தலைகுனிவை சந்திக்கும் அளவுக்குத்தான் அவருடைய உண்மையான அந்த போராட்டம் அகிம்சை வழியான உண்ணாவிரத போராட்டம் இடம்பெற்றது என்பதை அனைவரும் அறிவார்கள். அந்த வகையில அந்த ஐந்தம்ச கோரிக்கை என்று அந்த நேரம் வைத்த கோரிக்கைகளே இன்று வரை முழுமையாக நிறைவேற்றப்படாத நிலைதான் காணப்படுகின்றது. ஆதலால் தான் தமிழர்கள் தங்களுக்குரிய இந்த போராட்டங்கள் சம்பந்தமானதோ அல்லது தங்களுக்குரிய வகையில ஒரு தீர்வு திட்டங்களோ அல்லது சிறையில் இருக்கும் கைதிகள் சம்பந்தமானதோ அல்லது காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சம்பந்தமானதோ நிலப்பறிப்புகள் சம்பந்தமானதோ இப்படி ஏகப்பட்ட ஏராளமான எங்களுடைய கோரிக்கைகளுக்காக பிரச்சனைகளுக்காக இன்று வரை போராடி கொண்டுதான் இருக்கின்றார்கள். இந்த வகையில ஆரம்ப காலகட்டத்தில் இந்த திலீபனுடைய போராட்டமானது அந்நிய சக்திகளுக்கு தலை உணிவை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் இருந்தது என்பது அனைவரும் அறிந்தபடியும் அவருக்கு நாங்களும் இன்று முப்பத்தி எட்டாவது இந்த ஆண்டு நிகழ்வில் அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று வழக்கம்தான் அவர் அந்த இருந்தவர். அந்த வகையில வளமையாக நாங்கள் அனுஷ்டிப்பது போல் இன்றும் அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றோம் என்பதை இதனூடாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.